சிறைக்கு சென்றது தமிழகத்துக்காக போராட செல்ல போராடுவதற்காக சிறைக்கு செல்லவில்லை தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால் சிறைக்கு சென்று சென்றிருந்த தலைவர்கள் சிறைக்கு சென்றாலும் அவங்க விடுதலை புயல் அமைப்பை அழிக்கிறதுக்கு ராஜ்யங்கள மக்கள் உதவி செய்ததுதான் என்னை சிறையிலே அழிக்கிறதுக்கான கூட்டமா இந்த மாவட்டத்திலே இன்னும் இரண்டு கட்சி அதுல ஒரு கட்சி ஒரு கட்சியுடைய தலைவர் அண்மையிலே சிறைக்கு சென்றிருந்த அவர் சிறைக்கு சென்றது தமிழினத்துக்காக போராட செல்ல போராடுறதுக்காக சிறைக்கு செல்லவில்லை தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்ட காரணம் தான் சிறை சென்றிருக்கிறார் இன்று காலையில் ஒரு செய்தியை பார்த்தேன் அவர்கள் சிறைச்சாலையிலே அழுது உதய பாக்கில் அவர்கள் வெளியிலே வந்து அழுத சொல்லியிருக்கிறார் புள்ளையார் சிறைச்சாலையை அழுதற்கான காரணமாக அவர் சொல்லப்பட்ட காரணம் புள்ளியார் சொன்னதாக நான் அடிக்கடி சொல்ல ஒரு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இந்த விடுதலை புலிகள் என்ற பெயரை கூட பயன்படுத்த அருகதை இல்லாதவர்கள் அவர்கள் நான் அடிக்கடி சொல்லும் ஒரு விடயம் பிள்ளையானவர் சொன்னதாக உதயகாம பிள்ளையுடைய செய்தியிலே இருக்கும் விடயம் நான் செய்த என்னை சிறையிலே அடைக்கிறதுக்கு நீங்கள் தான் செய்த ஒரே ஒரு குற்றம் விடுதலை புலிகள் அமைப்பை அழிக்கிறதுக்கு நான் மக்கள் உதவி செய்ததுதான் என்னை சிறையிலே அழிக்கிறதுக்கான குற்றமா தமிழ் மக்களை கொலை செய்வதற்காக

அவர்கள் பேசி என்னுடைய கட்சியினுடைய சிந்தனைகள் ஏன் என்னுடைய கட்சியை வாக்களிப்பாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் அதே போலதான் இந்த பிரதேசத்திலே நான் தோல்விப்பட்டேன் கடந்த தேர்தலிலே சங்க சின்னத்திலே கலவழங்கி மக்களை ஏமாற்றி சென்ற ஒரு சிலர் இம்முறை காலால் உழைப்பம் நாங்கள் ஒரு பந்து காலால் உழைப்ப அந்த பந்து சின்னத்திலே இம்முறை கலவரங்க அவர்கள் அப்படியே அப்படியே உயர்த்தி விடுவோம்

ஒரு தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை இருக்கின்றது அதுதான் என்னுடைய கெளியா மனுவில இருக்கும் என்னுடைய காணியா அமைப்பு பிரச்சனை கெளியா மனுவில இருக்கும் காலாயில இருக்கும் நாற்பது வட்டை நாட்டாயில இருக்கும் அந்த மேச்சல் காணி பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது மயிலத்தோடு மாதுளை பிரச்சினை எவ்வாறு எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றதோ அதே போல கெளியா மனுவில் இருக்கும் இந்த மேச்சல் கலை ஒரு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது அடங்கும் ரெண்டு மாதங்களுக்கு உண்டாக இந்த பட்டிப்பட பிரதேசங்களினுடைய செயலாளர் நடவடிக்கை பொறுப்பாளர்களை வளைத்து நாங்கள் சென்றிருந்தோம் இருபதாம் ஆண்டிலே சுமார் ஏக்கரை அழைத்து முந்திரி தோட்டங்களுக்காக காணிகளை பிரித்தெடுத்திருந்த சிவில் பாதுகாப்பு பணியை சேர்ந்த சகோதர சிங்கள மக்கள் இன்று அதை ஆயிரம் இரண்டாயிரம் ஏக்கர் விசரித்திருக்கிறார்கள் இது எங்களுடைய நெச்சக்கலை காணி எங்களுடைய பணியாளர்களுக்கு தேவைப்படும் காணி எங்களுடைய இனப்பெருக்கம் நடக்கும் பொழுது எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு காணி தேவைப்படும் பொழுது குடியேறுவதற்காக மிச்சம் இருக்கும் காணி இந்த காணிகளை அவசரிப்பு கடந்த கோட்டாபே ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் நடந்தது ரணில் விக்ரமசிங்கவுடைய காலப்பாதையில் நடந்தது மிக அண்மையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நாங்கள் நேரடியாக கண்ணாலை கண்டோம் என் திசை பி திசைக்காட்டி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இந்த விடயத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இன்னும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் ஒழுங்காக நடக்கவில்லை ஒரு மாவட்டத்தை அபிவிருத்தி விடயங்களைப் பற்றி ஆராயபுரம் கூட்டத்தில் பேசியபொழுது அங்கிருந்து நாங்கள் இங்கே கல்மையாக நாங்கள் வாதி சொன்னோம் தமிழ் மக்கள் வாழும் பிரதேசத்திலே ஒரு தமிழர் சகோதரர் ஒரு தமிழர் ஒரு தமிழர் ஒரு சின்ன சக்தியை எடுத்துக்குள்ளே கூட கூறி அவரை கைது செய்து அவர்கள் எதாவது வாழ்த்துக்காக்கம் செய்யும் ஏன் ஆயிரக்கணக்கான இங்கரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் என்ற தெரியாமல் பிரதேசத்தை ஆக்கிரமிப்பு செய்து வேலிகளை அழைத்து தங்களுடைய பேர்பறையை போட்டு சில காலையில் இந்த வித்திருக்கும் பொழுது கூட ஏன் சேர்ந்தவர் நாங்கள் கேட்டப்படுவது திசை காட்டி அரசாங்கம் அதற்கான பதவியில் ஏனென்றால் இதுவும் பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஆதரவு பெரும்பாலான ஆதரவு அரசாங்கம் அந்த வகையிலே இந்த தெலியாமல் பிரச்சனையானது இந்த கொலசுக்கு சொந்தமான பிரச்சனையானது ஒரு சிறிய உதாரண மாற்றம் தான் இதைவிட பல பல அதிகமான உதாரணங்களை நாங்கள் வழங்கலாம் ஆனால் ஆறையாகி உள்ளது நாங்கள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியை நாங்கள் வாக்களிக்க பட்டி மொழியிலே இந்த கெவியாடு பிரதேசத்திலே இங்கு இருக்கும் பிரச்சனை மெல்ல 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 பிரதேசங்களை வந்து இந்த தட்டி கேட்கிறதாக இருந்தாலும் சரி இந்த விடயங்களுக்கான தீர்வுகளை பெற்றிருக்கிறதா இருந்தாலும் சரி இந்த விடயங்களுக்கு அரசாங்கத்துடன் நாங்கள் பேரம் பேசுவதாக இருந்தாலும் சரி இந்த பிரச்சனைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் என்று தமிழ் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கும் ஊராட்சி மன்ற தேர்தல் இதிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் மக்கள் இந்த செய்தியை சொல்ல போறதை பற்றி அரசாங்கத்தின் செய்தியை சொல்வதை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை இதிலே முக்கியமாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தமிழர் தாயகத்திலே இருக்கும் அனைத்து மக்கள் இந்த செய்தியை எதிர்ப்பு மே மாதம் சொன்னால் மாத்திரம் தான் நாங்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுடைய சார்பிலே நாங்கள் தேர்தல் பேசக்கூடியவர்களாக தமிழ் மக்களுடைய சார்பிலே பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் அந்த வகையிலே இன்று ஒரு இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உண்மையிலே பட்டிப்படை பிரதேசத்திலேயே பேட்டி எப்பொழுதும் நாங்கள் பெருமையாக சொல்லும் ஒரு முடியும் உங்களுடைய மாவட்டத்திலே இயங்கும் தமிழரசு கட்சியில் இருக்கும் ஒரு மிக சிறந்த கிளையாக எப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு கிளைதான் என்னுடைய பட்டிப்படை கிளை இந்த பட்டிப்படை கிளை ஒரு மகளிர் அணி இந்த பட்டிப்படை கிளை கால ஒரு வாலிபர் பட்டிப்படை கிளையிலே சில பொறுப்புகளை கொடுத்தால் நாங்கள் அதுக்கு பிறகு எங்களுக்கு நடந்தவர்கள் நேரத்துக்கு நாங்கள் வந்தால் மட்டும் போதும் அந்த வகையில இந்த பட்டிப்படை கிளையை பார்த்து ஒரு முன்னுதாரணமாக எங்களுடைய மாவட்டத்தில் ஏனைய கிளைகள் மிக சிறந்த செயற்பாடாக செயற்பாடுடன் தங்களுடைய தேர்தல் பரப்புரையை செய்து வருகின்றார்கள் இன்றைய இந்த கூட்டத்தை கூட

இன்று இந்த கூட்டத்தை நாங்கள் மிக சிறப்பாக நடத்திருக்கிறோம் என்று சொன்னால் இலங்கை தமிழை வெற்றி எதிர்பாரும் மாறாற்றியில் படுக்க முடியாததற்கான ஒரு சான்றாகவே அமையும் நிறைநிறுத்திக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்